Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெண்டு முக்கியமான வேலை இருக்குது. இன்றைக்கி வந்து Friday டுவெண்ட்டி தேர்ட். இன்றைக்கி வந்து growth scan எடுக்க சொல்லி நர்ஸ் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து growth scan எடுக்கிறதுக்காக போகணும். ப்ளஸ் இன்றைக்கி Friday, ஸோ இன்றைக்கி வந்து சாமி கும்பிடணும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு முக்கியமான வேலை தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காலையில் என் கூடவே பார்த்தீங்கன்னா குட்டி பையன் எழுந்துட்டான். எழுந்ததும் அவனுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பால் வந்து கொடுத்துட்டேன். எப்போவுமே அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் எதுவுமே சாப்பிடணுன்றது இப்போத்துலேருந்தே நான் வந்து பழக்கப்படுத்திட்டு இருக்கேன். நானும் ஹஸ்பண்டும் கம்பல்சரி எழுந்ததும் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரஷ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் தான் ஒரு டீ காஃபி கூட குடிப்போம். ஸோ குட்டி பையனுக்கும் பார்த்தீங்கன்னா அதே ஹேபிட் வந்து நான் பழக்கப்படுத்திட்டேன். பால் கொடுத்ததுக்கப்புறம் அவன் விளையாடிட்டு இருந்தான். இப்போ வந்து டிஃபன் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பொங்கலும் தேங்காய் சட்னி வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். பொங்கல் வந்து எப்படி செய்யலாம்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த பொங்கலில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நான் பண்ண போகிறேன். அது என்னன்னு பாருங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எப்பவும் போல் குக்கரில் வந்து நெய் போட்டுட்டு மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு இது வந்து கலர் வந்து நல்லா கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து அரை டம்ளர் பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் வடித்த சாதம் வந்து கொஞ்சம் மீந்துருச்சு, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்து தான் வந்து பொங்கல் செய்ய போகிறேன். இப்போ பொங்கல் பார்த்திங்கன்னா அரிசிக்கு பதிலாக டோட்டலாகவே பழைய சாதம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு சேர்த்து தண்ணி வந்து மீடியமாக வச்சு எப்பவும் போல் பொங்கல் செஞ்சோன்னா சேம் டேஸ்ட் வந்து கிடைக்கும். பழைய சாதம் சாப்பிட பிடிக்காதவங்க இது போல் வந்து ட்ரை பண்ணலாம். கொஞ்சமாக தான் சாப்பாடு இருந்தது, அதை எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு பொங்கல்லையே வந்து நான் சேர்த்துட்டேன். டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது, எப்பவும் போல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அஞ்சு விசில் வந்து விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சைட் டிஷ்க்கு வந்து தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். மோஸ்ட்லி எப்போவுமே சாம்பார் தான் செய்வேன். இப்போல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஸோ சிம்பிளாக போயிடுறது. ஸோ தேங்காய் சட்னிக்கு வந்து தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். டிஃபன் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இட்லி மாவு வந்து அரைக்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே அரிசி பருப்பு எல்லாமே வந்து ஊற வச்சுருந்தேன். இட்லி மாவோட டீட்டெயில்டு ரெசிபி வந்து ஷார்ட்ஸ் லாங் வீடியோ ரெண்டுத்துலேயுமே வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ காலையில் நான் அரைச்சி வச்சுட்டேன்னா நைட்டுக்கு வந்து இட்லிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையும் கூட வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சிட்ருக்கேன். கிரைண்டர் வந்து என்கிட்ட இல்லை. ஸோ மிக்சிலேயே வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. தேவையான அளவுக்கு நான் அப்பப்போ கொஞ்சமாக தான் அரைச்சிக்கிறது. அதிகமாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கொடுத்தா ஹஸ்பண்ட்க்கு வந்து பிடிக்கிறது இல்லை. ஸோ கொஞ்சமாக வந்து நான் அரைச்சிக்கிறேன். கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்குன்றதுனால நான் உப்பு போட்டு கரைச்சி வைக்கிறேன், இல்லைனா நான் உப்பு போட மாட்டேன். இப்போ இந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சாப்பிடலான்னு சொல்லிட்டு குட்டி பையன் கூட வந்து விளையாடலான்னு சொல்லி உட்காந்துட்டேன். பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க, என்னோடய அப்பாவோட அம்மா. அவங்க கூட பார்த்தீங்கன்னா குட்டி பையன் விளையாடிட்டு இருந்தான்.
பாட்டி வந்து பருப்பு கடைஞ்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே நல்லா தெரியும், குட்டி பையன் வந்து பருப்பை கடைஞ்சிட்டு சாப்பிட சொல்லி இங்கேருந்தே வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி தூக்கி போடுவான். இப்போ தான் அவன் கொஞ்சம் கொஞ்சம் பேச பழகிட்டு இருக்கான். ஸோ பருப்பு கடைஞ்சிட்டு இந்த சாப்பை அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூக்கி போடுவான். அவன் பேசும்போது க்யூட்டாக இருக்கும் அந்த மழலை பேச்சு. வீட்டில் எவ்வளோ டாய்ஸ் இருந்தாலும் அவனுக்கு இந்த இட்லி குண்டான், சின்ன குக்கர் இதெல்லாம் தான் வச்சு விளையாடிட்டு இருக்கான். இந்த ரெண்டு டாய்ஸும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டிமார்ட்லேருந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை எடுத்து நான் விளையாடினா தான் எடுத்து அவன் விளையாடுவான். மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் அதை எடுக்கவே மாட்டான். ஸோ அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு நல்லா பசி எடுத்திருக்கும். ஸோ இப்போ வந்து நானும் டுட்டு பையனும் சாப்பிட போகிறோம். ஆயா பார்த்தீங்கன்னா அப்புறமா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து எப்பவும் செய்கிறது மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ நம்ம இந்த அரிசிக்கு பதிலாக டோட்டலாக பழைய சாதம் வச்சு கூட பண்ணலாம். கொஞ்சம் பருப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து டுட்டு பையனும் நானும் சாப்பிட போகிறோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ற பிளேட்லேருந்தே அவனுக்கு வந்து நான் ஊட்டி விட்டுருவேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போது வந்து என்னால் ஊட்ட முடியும். பட் ஆஃப்டர் டெலிவரி கொஞ்ச நாளைக்கு என்னால் அந்தளவுக்கு இவன் கூட ஓடி ஆடி ஊட்ட முடியாது. ஸோ இப்போத்துலேருந்தே நான் வந்து பழக்கப்படுத்திக்கிறேன். நான் என் கூடவே அவனை உட்கார வச்சு ஃபுட்டு கொடுக்குறதுக்கு. ரொம்ப சேட்டை பண்ணால் மட்டும் வெளியில் கூட்டிகிட்டு போய் ஊட்டுவேன். மோஸ்ட்லி அவன் என் பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்ருவான். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவனை தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஒயிட் rice, பருப்பு கூட்டு, அதுக்கப்புறம் vaazhapoo vadai, rasam இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஒரு பக்கம் வந்து rice வச்சுட்டேன். பொன்னாங்கண்ணி கீரை வந்து முன்னாடி நாள் ஈவினிங் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஹஸ்பண்ட்க்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து பொரியல் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்பார் எப்போவுமே. எனக்கு வந்து கூட்டு பண்ணும்போது தான் பிடிக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது சரி நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் என்ன பண்ணிட்டோன்னு சொல்லி, உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ நீ அதையே பண்ணு, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வாழைப்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. vaazhapoo vadai செஞ்சு தரியான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி ஓகே, எனக்கு பிடிச்ச மாதிரி கூட்டு பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி வடை பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு vaazhapoo vadai பிடிக்கும். ஸோ கூட்டு கொடுக்கும்போது சாப்பிட்ருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தான் செய்யறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டேன். கூட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த சாதம் வடித்த தண்ணி இருந்தது. ஸோ அதை சேர்த்து வந்து பண்ணியிருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ரசமும் வந்து பண்ணியிருந்தேன். rasam வந்து ரெகுலராக பண்ண மாட்டேன், எப்போ வேணுமோ அப்போ மட்டும் பண்ணுவேன். கூட்டு வந்து கொஞ்சமாக தான் வரும். ஸோ rasam பண்ணும்போது பேலன்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு rasam வந்து பண்ணியிருந்தேன். ரசப்பொடி வந்து அம்மா காலியாக காலியாக கொஞ்சம் அரைச்சிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து எனக்கு அரைக்கிறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். ரெகுலராக யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்றதுனால டக்குன்னு வந்து காலியாகாது.
keerai kooti வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது, பொரியலுடைய பேஸ் தான். பட் இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்த்துட்டு கீரை சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து பாயில் பண்ணணும். கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வேக வச்சுருக்க பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எது சேர்த்து செஞ்சாலுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொரியலாக செய்கிறத விட கடைஞ்சி சாப்பிட்றத விட கூட்டுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் vaazhapoo vadai வந்து செஞ்சுருந்தேன். ஆல்ரெடி பாதி எடுத்து கூட்டு வந்து பண்ணிட்டேன் முன்னாடி நாள். மீதி இருந்தது வந்து வடை வந்து பண்ணியிருந்தேன். வடையும் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாக வந்துருந்தது. ஸோ இந்த வாழைப்பூ வடைக்கு அந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் குளித்து ரெடியானதுக்கப்புறம் டுட்டு பையனையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். த்ரீ தேர்ட்டி போல் அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் வந்து பெர்மிஷன் போட்டு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். அது வரைக்குமே குட்டி பையன் வந்து வீட்டில் வந்து நிற்கவே இல்லை. ரெடியானதுமே அவனுக்கு வந்து வெளியில் போயிடணும். சரி நம்ம இறங்கி நடந்து போயிட்டே இருக்கலாம், ஆப்போசிட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்தாருன்னா கூப்பிட்டுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட வந்து கிளம்பிட்டேன். நாங்கள் இருக்கிற இடம்லாம் நிறைய மரம் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ரொம்ப வெயில் இல்லை, கொஞ்சம் நிழலாக தான் இருந்தது. ஸோ வந்து போயிட்டோம். ஏரியா நர்ஸ் வந்து வெள்ளூரில் இருக்க பர்டிகுலர் ஸ்கேன் சென்டர் தான் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி. நாங்கள் ரீச் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. பட் அவங்க எதுவுமே சொல்லலை. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இந்த க்ரோத் ஸ்கேனுக்கு வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே பே பண்ணிவிட்டு சைன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருந்தது. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு பேர் இருக்கிறதா சொன்னாங்க. சரி குட்டி பையன் வந்து வெளியில் இருப்பான், ஸோ அவன் கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அவன் வந்து விளையாடிட்டு இருந்தான். ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தேன். அவர் பார்த்திங்கன்னா அவனுக்கு இந்த செப்பல் வந்து வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தார். இந்த செப்பல் வந்து அழகாக இருந்தது, அவன் போட்டு நடந்துட்டு இருந்தான். பட் வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த செப்பல் வந்து தொலைஞ்சு போச்சு. என் மேலேயும் தப்பு தான், நானும் கொஞ்சம் பார்த்துருக்கணும். கேர்லெஸ்ஸாக இருக்கவும் ஒரு செப்பல் வந்து தொலைஞ்சிருச்சு. குட்டி பையன் வந்து ஆசையாக போட்டுட்டு இருந்தான். ஸோ அதுதான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. growth scan வந்து எடுத்தாச்சு. டீட்டெயில்டான வீடியோ வந்து நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே ஓகே தான். பட் ஒரு ரெண்டு விஷயம் வந்து கொஞ்சம் பிரச்சனைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸ்கேன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். பாட்டியும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டோம். எனக்கு டே இப்படி தான் போச்சு. Please subscribe. Thanks for வாட்சிங்.